நாங்கள் அரசியலை பார்ப்போம்.
ஆமா ஆமா. இல்ல அந்த வன்னிமைந்தன் தளத்துல கூவி இருப்பீங்க, பாத்திருப்பீங்க நீங்கள். அதுல ஒருத்தர்
இல்ல ஏதோ டாக்டர் இங்க எழுதி கொண்டிருக்கிறான்னு சொல்றாங்க, நாங்க
ஓ, அது
இல்ல மெசேஜ் வந்து டாக்டர் கணக்க மெசேஜ்.
சந்தர்ப்பம் கிடைக்கல.
இப்ப நானும் கனியன் எல்லாம் இதைத்தான் உள்ளால காய்ச்சினாங்க.
அது ஆல்ரெடி கூவ தொடங்கிட்டு சேவல் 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 கூவ தொடங்கிட்டு.
ஓ, ஆ, இல்ல இப்பதான் இப்பதான் போட்டு வாரேன் நான்.
சார்.
இதுக்கு நான் இந்த அதை பாரு அட்டாச் பண்ணிடலாமான்னு பாக்குறேன். நான் இந்த சாப்பாட்டு பில்லு அதுல இந்த இந்த ஃபேஸ்புக்ல போட்டிருக்கேன்.
பாத்துறேன், அதை பார்த்துட்டு தான் நான் கீழே போட நினைப்பேன்.
என்னென்றால் ஒரு ப- ஓ பத்து
மற்ற டாக்டர் அது அங்க அந்த தளத்துல இருக்கிறவே அங்க வந்து நிக்கணும் கொஞ்சம் பேர் அவையிலோ தெரியல.
ஓ இல்ல அடி வேண்டினாக்கள் கிழிஞ்சாக்கள் எல்லாரும் வந்து நிக்கணும். அதுல அஹ், பத்து
ஓகே ஓகே டாக்டர், உங்களுக்கு நல்ல
இல்ல இல்ல.
பத்து இருபத்தஞ்சு இரவு பத்து இருபத்தஞ்சுக்கு அந்த தை ஓ விளங்கல.
சந்தர்ப்பம் எல்லாம் சொல்றதுக்கு எல்லாருக்கும் சேர்த்து எல்லாருக்கும் சேர்த்து சொல்ல நல்ல சந்தர்ப்பம் இப்ப.
ஓ இல்ல இல்ல பத்து இது அவையும் கேட்கத்தானே பாவம், அவையும் அவன் தளங்களோடு தானே வேணும். இப்பதான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து போட்டு வந்து கொண்டிருக்கிறேன். வழக்கு போட்டிருக்கு, அவருக்கு வழக்கு போட்டிருக்கு. பத்து இருபத்தஞ்சு கூட சாப்பிட போனாங்க. ஃபுல்லா சாப்பாடு இல்ல. இப்ப பின்னேரம் அஹ், போக வேண்டிய இடத்துக்கு எல்லாம் போட்டு இந்த சையடி பிரச்சனைகள் அது எல்லாத்தையும் போயிட்டு இப்ப வந்து ஒரு பத்து இருபத்தஞ்சு கூட ஒரு தேசிக்க ஜூஸ் உண்டு, லைம் ஜூஸ் உண்டு கூட பண்ணதான் உண்மையாக போனேன். முன்னூற்றம்பது ரூபாயோ என்ன லைம் ஜூஸ் அதை மோட பண்ணி போட்டு ரெண்டு நானும் ஒரு அஹ், மச்ச மாட்டிறைச்சி கறியும் ஒன்று எடுத்துச்சு. அது மொத்தமா அது ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆயிரத்தி அஞ்சூறுரூவா பில் எடுத்து போட்டு அஹ், இதுக்கு சாப்பாடு ஓட பண்ணி போட்டு இருக்க கூ- தூரத்துல இருந்து தங்கம் மட்டும் கூப்பிட்டு கேட்டுச்சு.
ஆ.
அப்ப இவ- இவள் சொன்னால் யாரோ பிரச்சனை படினோம்னா இப்ப அங்கிருந்து குடிச்சு போட்டு இருக்கிறாங்க போவோம். ரெண்டு பேர் எழும்புனா இரு என்னதுக்கு ப- போவான். இப்ப நான் வளமையா அந்த விஐபி ரூம்ல எல்லாம் போய் இருக்கிறேன். நான் கொமன்ல இருந்தா சாப்பிடுறேன். என்ன சொல்லுவான், விஐபி ரூம்ல இருந்து தண்ணி அடிச்சு வரணும், அதை விட கொமன்ல இருந்து லெமன் ஜூஸை குடிச்சிட்டு போகலாம். அப்ப இருக்க இப்ப திருப்பி ஒரு ஆள் வந்தவர், அவர்கிட்ட வீடியோ போட்டிருக்கேன்னா ஒரு கருப்பா தாடி வச்ச ஒரு ஆள், அவருக்கு பேர் வந்து ஏதோ ஓ, அவர் அவர் தான் வந்தவர்.
பார்த்தேன்.
அவர்- அவர் ஒரு மற்றவர் இன்னொருத்தர் பின்னால வந்தவர். அப்ப நான் சொன்னேன், நான் சாப்பிட்டு இருக்கேன், உங்களோட கதைக்கெல்லாம் நீங்க குடிச்சிட்டு இருக்கிறீங்க, அஹ் சாப்பிட முடிய கதைக்கிறேன் உங்களோட என்று. அஹ் நீ தேர்தலுக்கு எல்லாம் வந்து பிச்சை எடுப்பா, இப்ப வந்து கதைக்க மாட்டியான்னு கேட்டார் அந்த சுவிஸ்ல இருந்து வந்தவர். அப்ப நான் நான் ஒன்றும் கதைக்கல, சரி நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்க, நான் சாப்பிட மாட்டேன். சாப்பாடை கொண்டு அவன் வச்சவன், அந்த அந்த வீடியோல இருக்கு. சாப்பாடை கொண்டு அப்பதான் வச்சவன். அஹ் ரெண்டு பேர் நானும் ஒரு ஜூஸ் வரையில நானும் வச்சவன். அப்ப இவர் திருப்பி அஹ், திருப்பி அஹ், என்ன சொன்னார் என்றால், அதுல வீடியோல கிடக்கு அவர் மற்றவர் என்ன- இன்னொருத்தர் பின்னால வந்து அவள் கௌசல்யாவுக்கு கிட்ட வந்துட்டார் ஒரு ஆள். ரெண்டு பேரும் ஃபுல் வரி.
ம்ஹும்.
அஹ் அப்ப ஒரு ஆள் பின்னால வந்தவர். அப்ப நான் நான் வீடியோ உடனே வீடியோ எடுத்தேன். ஏன்டா நான் கையில ஒன்றும் இல்லை. அப்ப வீடியோ எடுக்க அவர் சொன்னார், நீ வீடியோ எடுக்கிற சட்டப்படி குற்றம், நான் சொன்னேன், பரவாயில்ல நான் சாப்பிட்றேன் நீங்க போங்க. அப்ப பின்னால வந்தவர் ஒரு ஆள் படாரண்டு போனை பறிச்சுட்டார். அதோட அந்த வீடியோ கட் ஆயினது. போனை பறிச்சுட்டு முதுகுல கழுத்துல, அதான் என்ன பின்னால நின்றவர் கழுத்துல நான் ஃபர்ஸ்டா குத்தினவர்.
ம்.
அப்ப நான் இவள் நான் எழும்ப இவள் கையை பிடிச்ச அமர்த்தினால் இருங்கோ இருங்கோ இருங்கோண்டு. அப்ப சரி என்றதை விட போனை பறிச்சுட்டு அங்கே சுத்தி கொண்டு போய் நியர்றங்களை போனை வீடியோ எடுக்கிறது என்று போட்டு போனை தூக்கி அப்படியே மேசையில் அடிச்சார். அது சிசிடிவி கேமரா எல்லாம் எடுத்துட்டு எல்லாம் கிடக்கு. ரெண்டு மூணு நாள்ல வெறும் ஒரு ஹொட் டாபிக்கா ஓடுற வீடியோ தானே இப்ப எடுத்து வச்சிருக்கிறேன். மேசையில தூக்கி அடிச்சா அப்ப அவர் மெட்டவர் அந்த சுவிஸ்ல இருந்து வந்து சொன்னார் போனை ஒடியிடாண்டு. அப்ப போனை உடைய போனை உடையண்டு. அப்ப அவர் உடைக்கல, தூக்கி மேசையெல்லாம் அடிச்சவர் தூக்கி அது போன் உடையல, அது விவோ வந்து உடையல. அப்ப நான் கௌசல்யா தான் எடுத்து தந்தேன் நினைக்கிறேன் இந்த கையுக்கு, அல்ல நான் தான் எடுத்து வந்து தெரியல, எடுத்து தர நான் பொக்கெட்ல வச்சிருக்கேன்.
பொக்கெட்ல வச்சோன்னா அவர் திருப்பி கௌசல்யா கிட்ட வர இவள் கொஞ்சம் ஷேப்பா என்ன போங்க நீங்கள் குடிச்சிருக்கீங்க போங்கோ என்று சொல்லி சொல்ல வருகிறார். மற்ற பின்னால வந்து நீ எங்களோட வீடியோ எடுக்கிறேன் போட்டு வந்து திருப்பி என் கழுத்தை நெருக்கி போட்டு பொக்கெட்டுக்குள்ள கையை வச்சு போன் எடுக்க வலிக்கிட்டார். அவ்வளவுதான். அதுக்கு பிறகு நீங்களா கெஸ் பண்ணலாம் என்ன நடந்திருக்குமெண்டு.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஓ
சட்டப்படி உங்க உடம்புல ஒரு சட்டம் என்ன சொல்லுவோம்னு சொன்னா, இலங்கையில ஒருத்தர் உனக்கு ஆமா இல்ல ஒருத்தர் உனக்கு தாக்க போறாருன்ற உனக்கு எண்ணம் தோன்ற வரைக்கும் அப்பவே உனக்கான பாதுகாப்பு சட்டத்துல
மூக்கு வரைக்கும் தான் உரிமை.
செய்யலாம்.
தற்பாதுகாப்பு உருவாயிட்டுது.
உருவாக்கு.
இவ்வளவுதான் இலங்கை சட்டம். எப்ப உனக்கு உன்னுடைய மனசுல அவர் என்ன தாக்க போறாருன்ற ஒரு எண்ணம் உருவாகுதோ அப்பவே உனக்கான பாதுகாப்பை நீ உருவாக்கி கொள்ளலாம்.
ஆமா ஆமா.
நீ எந்த சட்டத்துல எங்க போய் எந்த நீதிபதி எங்கே போய் சொல்லுவலாம் தான்.
இல்ல நான் நான் வளமையா ரவண உனக்கு தெரியும், நீ என்னோட இருந்த முப்பத்தெட்டு வருஷம் நான் அடிச்சேன் ஒரு நாளுமே வந்தே இல்லை. அடிச்சு அழுது வேண்டிய அப்ப யாரோடையும் பிரச்சனை பட்டு நான் இந்த பாட்டில் வந்திருக்கேன் வழியே நான் ஒரு நாளும் அடிச்சது இல்லை. இவர் எனக்கு ஷுவரம் அவர் மற்ற ஏன்னா பின்னால் இருந்தவர் உடம்புல டட்டு எல்லாம் அடிச்சிருந்தார். அவர் கௌசல்யாவோட உடம்புல தான் கை வைக்க போறான்னு விளங்கிட்டு இவர் அந்த அந்த கருப்பு ஷர்ட்டோட நின்று வீடியோல இருக்கிறவர் தான் கௌசல்யா கிட்ட போனார். இவர் வந்து என்ன பிடிச்சவர் பிடிச்சிட்டு கழுத்தை ஒரு கையால பெண்ட் பண்ணி போட்டு முதுகுலையும் குத்தி போட்டு பொக்கெட்ல கையை வச்சவர். அதுக்கு பிறகு எனக்கு தெரியும் என்ன நடந்தது, ஞாபகம் இல்லை.
அதை விட
ஹோட்டல்காரர் ஹோட்டல்காரர் ஒரு ஆக்ஷன் உடன் எடுக்க இல்லையா? அப்ப
இல்ல இல்ல அது வலம்புரியில இருக்கிற என்ன பிரச்சனை என்று சொன்னால் அங்க வந்து செக்யூரிட்டிஸ் இல்ல. அவங்க சிசிடிவி கேமரா போட்டிருக்காங்க, பட் செக்யூரிட்டி ஸ்ட்ராங்கான ஆட்கள் இல்லை ஒருத்தரும். பட் நான் முதல் முறை இன்சிடென்ட் படி நடந்து நான் கால் பண்ணி சொன்னேன், நான் செக்யூரிட்டியை கூப்பிடுங்கன்னு சொல்லி. முதல் முறை ரெண்டு பேர் வந்து வீடியோ எடுத்து பிரச்சனைப்பட்டு பேருந்து சண்டை பிடிச்சி செக்யூரிட்டி செக்யூரிட்டிஸ் வந்து இல்லை அவங்க பாவம்.
இல்ல அதுல அதுல ஆக்சுவலா அதுல இதுல உன்னுடைய மேசைக்கு கிட்ட வந்தார் என்றால் வடிவா விளங்கிக்கொள், அவருடைய இருப்பிடம் எங்க, அவர் உன்னுடைய நீ அவருடைய மேசை நோக்கி போயிருந்தீங்கன்னு சொன்னா தப்பு ஒண்ணு இல்லை.
ஒரு நாளும் இல்லை, நான் இருந்தபடி எடுத்த வீடியோ தான் அது. மற்ற சிசிடிவி கேமரா இருக்கு, நான்
அப்ப நீ இன்றைக்கும் சட்டத்துல நான் சொல்றது கேளு, இன்றைக்கும் சட்டத்துல நீ தெளிவா வாக்குமூலம் கொடு. நான் இருந்த இடத்துல என்ன நோக்கி என்ன தாக்க வந்தவர், எனக்கு அவர் வந்த செயல் என்ன தாக்குறதுக்கும் என்னுடைய உயிருக்கு ஆபத்தை உருவாக்கக்கூடிய சூழலாக நான் உணர்ந்தேன்.
அவ்வளவுதான்.
இந்த உணர்வு அவர் அவற்றை மேசையிலிருந்து ஒழும்பேக்கியே உனக்கு தெரியுமா இருந்தால் அந்த நிமிடத்திலிருந்து உனக்கு தற்பாதுகாப்பு நீ உன்னை சட்டத்தை நாடக்கூடிய நேரம் இருக்குதாண்டால் இல்ல
அவ்வளவு. ஆமாம் ஆமாம். இல்ல உடனே ஒன் ஒன் நைன் அடிச்சா ஒன் ஒன் நைன் போகல, எமர்ஜென்சிக்கு அடிச்சா போலீஸ்.
வந்துட்டார். அது போனாலும் அந்த சட்டம் உன்னை பாதுகாக்குமாண்டால் இல்ல. வடிவா விளங்கிக்கொள், உன்னை பாதுகாக்க போறது நீ மட்டும்தான்.
ஆமாம்
உனக்கான தற்காதுகாப்பு நீ ஒரு உடக்க ஹோட்டல்ல போய் உங்க மேசையில இருக்கிற உங்க மேசை நோக்கி ஒருத்தர் வார உன்னோட கதைக்கிறார் உன்னோட பிரச்சனை போடுறார் என்றால் சட்டப்படி குற்றம் முழுக்க அவரை சார்ந்ததாலேயே நீங்கள் அல்ல.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் உங்களுக்கான டிஃபென்ஸ்.
இல்ல அந்த வீடியோ போட்டிருக்கிற வீடியோ பின்னால வந்துதான் எனக்கு குத்தினவர்.
நீ அவர்
அந்த வீடியோ கிடக்கு, குத்தி போட்டு தான் போன பறிச்சவர். மற்றது அதுல இந்த வேறாக்களம் எடுத்தவர் ரெண்டு மூணு வீடியோஸ் வேற வெளியில அங்க அதை விட சிசிடிவியும் ஃபுல்லா எடுத்திருக்கிறேன்.
அதான் ஒரு என்ன செய்யணும்னு சொன்னால் இப்ப நீங்க அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணாமல் முதல் போலீஸ் கூடாக அதுக்குரிய அந்த சட்ட ரீதியான
போலீஸ்ல
சட்ட நடவடிக்கை
இதுகளை இது பண்ணி போட்டு அதுக்கு பிறகு
இல்ல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் போட்டிருக்கு, போலீஸ் இன்றைக்கு அரெஸ்ட் பண்றேன்னு சொல்லியிருக்கு.
ஓகே
ஒரு பா பார்லிமெண்ட் எம்பி பப்ளிக்கா போய் இருந்த இடத்துல இருந்து சாப்பிடலாம் என்றால் ஓ, அதுக்கு பிறகு
கட்டாயம்
இதுல இன்னொன்னு பார்க்கணும்னு வச்சோன்னா அவங்க ஏற்கனவே திட்டமிட்டு அனுப்பி வீடியோ எடுத்து தான் உனக்கிட்ட அனுப்பியிருப்பாங்கன்றது என்னுடைய ஒரு ஊகமா இருக்கு.
அந்த
ஓ இல்ல, அது வன்னி மைந்தன் டிக்டாக்ல அவர் வளமையா வந்து கூவுறவராம். இன்றைக்கு அவர் சுவிஸ்ல இருந்து வந்து.
ஓ ஆ ரைட். ஆ அவர் டாக்டர் அவர் அங்கதான் வந்து நிக்கிறார். நீங்க பிராசண்ணிய புடிச்சுங்கண்டா அவர் அட்ரஸ் எடுக்கலாமா?
ஓகே டாக்டர், டாக்டர் எங்களுக்கு எங்களுக்கு தெரியும், நாங்க முதலே கதைச்சிட்டோம்.
செல்வம் செல்வம்.